அவர்களையும் சந்தித்து விட்டு வந்த பயணம்தான் அந்த மிஅராஜுடைய பயணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கே ஒரு சந்தேகம் எழும்பலாம். இதில் எங்களுடைய ஈமான் கொண்ட முஸ்லீம்களுக்கே ஒரு சந்தேகம் வரலாம். எப்படி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு இரவில அந்த ஏழு வானத்தையும் தாண்டி, சிதரத்துல் முன்தஹாவையும் தாண்டி, பைத்துல் மஅமூரையும் தாண்டி ஏழு நபிமார்களையும் சந்தித்து விட்டு அல்லாஹோடு உரையாடிவிட்டு ஒரே ஒரு இரவில எப்படி வந்தார்கள் என்று எங்களுடைய ஈமான் கொண்டவர்களுக்கே விஸ் ஒரு சந்தேகம் வரலாம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் யார் என்றால் யுக்மினூன யுமினூன பில் கைப், மறைவான விடயங்களை கொண்டு நாங்கள் நம்பியிருக்கின்றோம். அதுதான் ஈமான்தாரிகள். ஈமான் உடையவர்களுக்கு அடையாளம் அதுதான். கியாமம் என்பது என்னவென்று தெரியாது, சிராத் என்பது என்னவென்று தெரியாது, சுவர்க்கம் நரகம் என்பது என்னவென்று தெரியாது, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, இவை அனைத்தையும் குர்ஆன் ஹதீஸ் சொல்லியிருக்கின்றது. அதனால் நாங்கள் நம்புகின்றோம், நம்பியிருக்கின்றோம். இந்த சுவர்க்கம் நரகம் என்பதை பொய் என்று யார் இந்த சொல்லுவார்களோ அவர்கள் out of Islam, out of ஈமான் என்று அவுட், அவர்கள் ஈமான்தாரிகள் அல்ல. அதே போன்றுதான் இந்த மிஅராஜுடைய பயணம், இந்த இஸ்ராவுடைய பயணத்தை யார் பொய் என்று சொல்லுவார்களோ, நவுது பில்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் ஈமானை விட்டும் வெளியேறிவிட்டார்கள் என்று இஸ்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த மஸ்ஜிதுல் ஹராம் எங்கே இருக்குது? ஹிஜாஸில் இருக்குது, ஹிஜாஸ் மாகாணத்தில் இருக்குது. அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா எங்கே இருக்குது? ஷாமில் இருக்குது. மஸ்ஜிதுல் ஹராமுக்கும் அதாவது மஸ்ஜிதுல் நபவிக்கும் உள்ள தூரமே நானூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகம் என்பதாக நான் நினைக்கின்றேன். அப்படி என்றால் ஹிஜாஸை தாண்டி ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரே ஒரு நொடி, ஒரு சில நொடி பொழிகள் பொழு பொழுதுல ஷாமுக்கு கூட்டிச் செல்வார்கள் என்றால் அதிசயமான பயணமா இல்லையா? ஆச்சரியமான பயணமா இல்லையா? உண்மையிலே ஆச்சரியம்தான், உண்மையிலே அதிசயம்தான், யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாததான். ஆனாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எங்களுடைய ஈமான், ஈமானுடைய படித்தரம் அதுதான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிஸ் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். நபியுடைய நெஞ்சை பிளந்து என்ன செய்கின்றார்கள்? தங்க பாத்திரத்தில் அந்த உள்ளத்தை வைத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்கின்றார்கள். அந்த நெஞ்சை ஜம்ஜம் தண்ணீரால் க என்ன செய்கின்றார்கள்? கழுவி சுத்தம் செய்கின்றார்கள். ஏன் அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை எடுக்க வேண்டும்? வேறு தண்ணீர் கிடைக்கவில்லையா? பரிசுத்தமான தண்ணீர், உலகத்தில் சையதுல் மா என்று சொல்லக்கூடிய, அதாவது தலை சிறந்த தண்ணீர் அந்த அந்த ஜம்ஜமுடைய தண்ணி. அதனால தான் அந்த ஜம்ஜமுடைய தண்ணீரால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சை கழுவினார்கள். அன்புக்குரியவர்களே, கழுவியவர் யாரு? சத்திர சிகிச்சை செய்தவர் யாரு? சத்திர சிகிச்சை செய்தவர் மலக்குகளுடைய தலைவர் ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். செய்யப்பட்டவர் யாரு? நபிமார்களுடைய தலைவர் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கழுவப்பட்ட தண்ணீர் அது சையதுல் மா, ஜம்ஜமுடைய தண்ணீர். அப்போ இந்த மூன்றும் பெருமதி வாய்ந்த பொருட்கள். அன்புக்குரியவர்களே, இதற்கு பிறகு என்ன செய்கின்றார்கள்? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு வாகனம் அதற்காக வேண்டி தயாரிக்கப்படுகின்றது. அல்லாஹுவின் மூலம் ஒரு வாகனம் அவர்களுக்கு தயாரிக்கப்படுகின்றது. அதற்கு பெயர்தான் புராக் என்று சொல்லக்கூடிய வாகனம். இந்த புராக் என்று சொல்லக்கூடிய வாகனம் இருக்கின்றதே, ஜெட்டை விடவும் நாங்கள் இன்று மக்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய மக் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த அதிவேகமாக ஓடக்கூடிய வாகனம்தான் ஜெட் விமானம். அன்புக்குரியவர்களே, ஃப்ளைட்டை விடவும் ஜெட் விமானத்தை விடவும் இது இதற்கு அதை விடவும் ஒரு ஸ்பீட், ஒரு அதாவது பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு கருவியை கண்டுபிடிக்க முடியாது இந்த புராக் வாகனத்தை விடவும். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த ஜெட் விமானத்தை விடவும் ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய ஒரு அந்த புராக் வாகனம், புராக் என்று சொல்லக்கூடிய வாகனம் அன்புக்குரியவர்களே கொண்டு வரப்படுகின்றது. அதிலே ஏற்றிக்கொண்டு ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஒரு சில வினாடுகளில் அந்த இடத்தை சென்றடைகின்றார்கள். சென்று பார்க்கின்றார்கள், முழு நபிமார்களும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தொழுகை எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை நடாத்தினார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, மிஅராஜ் என்பது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வானம். இதை பற்றி அல்லாஹ் சூரத்துன் நஜ்முல ஆரம்பம் முதல் அதிகமான ஆயத்துக்கள்ல சூரத்துன் நஜிம்ல மிஅராஜுடைய பயணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த மிஅராஜுடைய பயணம் என்ன செய்தார்கள்? செல்லுகின்றார்கள், ஏழு வானத்தை தாண்டுகின்றார்கள். இந்த ஏழு வானத்திலையும் ஏழு வானத்திலையும் அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு நபிமார்களை சந்திக்கின்றார்கள். முதலாவது வானம் அங்கே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அங்கே நடைபெற்ற உரையாடல்களை சொல்லுவதற்கு கேட்ப சொல்லுவதற்கு நேரமும் காலமும் இடம் கொடுக்காது என்று நினைக்கின்றேன். அங்கே சில உரையாடல்கள் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் நடைபெறுகின்றது. அதற்கு பின்னால் இரண்டாவது வானத்துக்கு செல்லுகின்றார்கள். அந்த இரண்டாவது வானத்திலே யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் சந்திக்கின்றார்கள். அந்த இரண் அந்த வானத்திலேயும் அன்புக்குரியவர்களே சில உரையாடல்கள் நடை கன்வர்சேஷன் நடை நடைபெறுகின்றது கன்வர்சேஷன் நடைபெறுகின்றது.
மூன்றாவது வானத்துக்கு செல்லுகின்றார்கள். அந்த மூன்றாவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அங்கும் ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. அதற்கு பின்னால் நாலாவது வானம். இந்த நாலாவது வானத்தில் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அங்கும் ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. ஐந்தாவது வானத்துக்கு செல்லுகின்றார்கள். ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அங்கும் ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. அதற்கு பின்னால் ஆறாவது வாகனம் வானம் சாரி மன்னிக்கவும் ஆறாவது வானம். அந்த ஆறாவது வானத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அதிலும் ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஏழாவது வானத்துக்கு செல்கின்றார்கள். ஏழு வானம் என்று தான் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். குர்ஆன் ஏற்கனவே சொல்லிவிட்டது, ஏழு வானம் என்று சொல்லிவிட்டது, ஏழு பூமி என்று சொல்லிவிட்டது. அன்புக்குரிய சகோதரிகளே, ஏழாவது வானத்தில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். பின்னால் என்ன நடைபெறுகின்றது? இப்படியாக ஏழு வானத்துக்கும் சென்று இப்படியான பல நபிமார்களை சந்தித்து அதற்கு பின்னால் பைத்துல் மஅமூருக்கு செல்லுகின்றார்கள். பைத்துல் மஅமூருக்கு சென்று பார்க்கின்றார்கள். ஒரு அதிசயமான ஒரு காட்சி. அந்த வானத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாயல் தான் பைத்துல் மஅமூருடைய பள்ளிவாயல். அந்த பைத்துல் மஅமூரில் எழுபதினாயிரம் மலக்குமார்கள் சுஜூதிலும் ருக்கூயிலும் தொழுகையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, இபாதத்துக்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மலக்குமார்களை காணுகின்றார்கள். இப்படியான ஒரு அதிசயத்தை காணுகின்றார்கள். அதற்கு பின்னால் கௌசருடைய தடாகம் காட்டப்படுகின்றது. அதற்கு பின்னால் இரண்டு நதிகள் காட்டப்படுகின்றது ரசூலுல்லாவுக்கு. அதற்கு பின்னால் சுவர்க்கம் நரகம் காட்டப்படுகின்றது. அங்கே லக்கத் ரஆமின் ஆயாத்தி ரப்பிஹில் குபுரா, குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? அங்கே பெரிய பெரிய அத்தாட்சிகளை நாங்கள் அவருக்கு காட்டினோம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்னால் சித்ரத்துல் முன்தஹா, இந்த சித்ரத்துல் முன்தஹாவில் இந்த முன்தஹாவை சந்திக்கின்றார்கள். அந்த சித்ரத்துல் முன்தஹாவுடைய அந்த மரத்தினுடைய எல்லை, மரத்தினுடைய அந்த இலைகளுடைய இலைகள் எப்படிப்பட்டதென்றால் காதானில் ஃபீலா, யானையுடைய காதுகளை போன்று பெரிய இலைகள் என்பதாக எங்களுக்கு ஹதீஸ் சொல்லுகின்றது. இப்போ என்ன செய்கின்றார்கள்? அந்த சித்ரத்துல் முன்தஹாவுக்கு சென்று அல்லாஹுவோடு உரையாடுகின்றார்கள். அல்லாஹுவோடு என்ன செய்கின்றான்? மூன்று பரிசுகளை கொடுக்கின்றான். முதலாவது ஐம்பது வக்து தொழுகை, இரண்டாவது சூரத்துல் ஃபாத்தி பக்ராவுடைய கடைசி பகுதி, எங்களுக்கு எங்கள் எல்லோருக்கும் பாடமான ஒரு பகுதி தான் ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலை என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி பகுதி கிஃப்டாக அல்லாஹ் கொடுக்கின்றான். மூணாவது ஷிர்கை தவிர, சிறுக்கு வைத்தவர்களை தவிர எல்லோரையும் மன்னிப்பேன் என்ற ஒரு விடயத்தையும் அல்லாஹ் நபிக்கு சொல்லுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான மூன்று பரிசுகளையும் எடுத்து கொண்டு வரும் பொழுது ஆறாவது வான ஏழு ஏழாவது வானத்தை தாண்டி ஆறாவது வானத்துக்கு வருகின்றார்கள். ஹதரத் ஈசா அலை மூசா அலை இஸ்லாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். இவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களுக்கு என்ன கிஃப்டை தந்தான், என்ன பரிசை தந்தான் என்பதாக கேட்கின்றார்கள். அதற்கு சொன்னார்கள், ஐம்பது வக்து தொழுகை அல்லாஹ் எங்களுக்கு பரிசாக தந்திருக்கின்ற எனக்கு பரிசாக தந்திருக்கின்றான். அதற்கு பின்னால் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதனை உங்களுடைய உம்மத், உங்களுடைய சமூகம் பாரமாக எடுத்துக் கொள்வார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று குறைத்து கொண்டு வாருங்கள் என்பதாக சொல்ல பல முறை சென்று அன்புக்குரிய சகோதரர்களே ஐந்து வக்து தொழுகையை மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வந்தார்கள். என்ன சொன்னார்கள்? இதையும் உங்களுடைய உம்மத் கஷ்டமாக எடுத்துக்கொள்வார்கள், பாரமாக எடுத்துக்கொள்வார்கள், எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று குறைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்ல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? இதற்கு பின்னால் என்னால் சொல்ல முடியாது, எனக்கு வெட்கமாக இருக்கின்றது என்ற வார்த்தையை சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹ் தொழுகை எடுத்து வருவதற்கு சென்ற இடம்தான் அன்புக்குரிய சகோதரர்களே பலஸ்தீனில் அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து அந்த அந்த மிஅராஜுடைய பயணம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் ஐ ஐம்பது ஐந்து வக்து தொழுகை எங்களுக்கு பரிசாக தரப்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் இப்பொழுது இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் இடையில சீஸ் ஃபயர் என்று சொல்லக்கூடிய யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய தார்மீக கடமை என்ன தெரியுமா? அந்த பலஸ்தீன் என்பது எங்களுடைய அதாவது பரிசுத்தமான ஒரு பூமி, அதாவது அல் அருளுல் முகத்தசா, பரிசுத்தமான பூமி என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த யுத்தத்தின் மூலமாக பல குழந்தைகள், பல வாலிபர்கள், பல வயோதிபர்கள், பல பெண்கள், பல சொத்துக்கள் சேதம், எத்தனை உயிர்கள், அப்பாவி உயிர்கள் அழிக்க கொன்று குவிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் யுத்த நிறுத்தம் என்று என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு பின்னாலாவது அவர்கள் நிம்மதியாக நிம்மதியாக சந்தோஷமாக அவர்களுடைய குடும்பங்களோடு வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும், எங்களுடைய ஒவ்வொருவருடைய முழு உலகத்திலும் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய தார்மீக கடமை, நாங்களும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சந்திக்க வேண்டும், மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்க்க வேண்டும். இரண்டாவது பரிசுத்தமான பூமி. அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது முஸ்லி முஸ்லீம்களுடைய கிபுலா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. அதே போன்று அதிகமான ச நபிமார்கள் பிறந்த பூமி, அதிகமான நபிமார்கள் சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட பூமி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. அன்புக்குரிய சகோதரர்கள், அதனால் அந்த பரிசுத்த பூமி பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த பரிசுத்த மஸ்ஜிதுல் அக்ஸா பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு பின்னால் யுத்தங்கள் அங்கே ஏற்படக்கூடாது, இதற்கு பின்னால் மனித படுகொலைகள் அங்கே ஏற்படக்கூடாது என்று நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த பலஸ்தீனில் வாழக்கூடிய மக்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும்.
இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். சில தினங்களுக்கு முன்னால அன்புக்குரியவர்களே, எவ்வாறான அதாவது ஈமான்தாரிகள், எவ்வாறான சிறந்த மக்கள், எவ்வாறான சிறந்த பெண்கள் அந்த பூமியிலே இருக்கின்றார்கள் என்று பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கள். பத்து வயது குழந்தை அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்படுகின்றது. குளிப்பாட்டி விட்டு கஃனிட்டு விட்டு எல்லாம் செய்து விட்டார்கள். இப்பொழுது அடக்கம் செய்யத்தான் போகின்றார்கள். அடக்கம் செய்வதற்கு தயார். அன்புக்குரியவர்களே, பத்து வயது மகன், தாயார் என்ன செய்கின்றார்கள்? கண்ணீர் வடித்து கொண்டு அழுகின்றாள் தாய். அன்புக்குரிய சகோதரிகளே, அதற்கு பின்னால அல்லாஹ் அந்த குழந்தைக்கு உயிரை கொடுக்கின்றான். யா எல்லோரும் நினைக்கலாம் பொய் என்பதாக இல்லை. இது உண்மையான ஆச்சரியமான நிதர்சனமான உண்மையான ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படியான முரீதீன்களை, எப்படியான முஹிப்பீன்களை, எப்படியான நல்ல மனிதர்களை அந்த பூமியிலே வைத்திருக்கின்றான். அந்த தாயுடைய துஆவின் காரணமாக அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்து எழுப்பாட்டியிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, பொய் அல்ல, இதுவெல்லாம் கட்டுக்கதை அல்ல. இப்படியான சம்பவங்கள் எல்லாம், இப்படியான ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த பூமியிலே. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த நாட்டுக்காக வேண்டி, அந்த பூமிக்காக வேண்டி, அந்த மக்களுக்காக வேண்டி இந்த ரஜபுடைய மாதம், அதற்கு பின்னால் ஷாபானுடைய மாதம், அதற்கு பின்னால் ரமலான் நெருங்கி நெருங்கி கொண்டிருக்கின்றது. அந்த ரமலானில் ரமலானை அடையக்கூடிய மக்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், அந்த ரமலானில் நல்ல இபாதத்துக்கு எல்லா இபாதத்துக்களையும் செய்து நிம்மதியாக சந்தோஷமாக எந்த பயம் அச்சமும் இன்றி அந்த மக்கள் இபாதத்தோடு அந்த ரமலானை கழிப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும். நாங்கள் அடுத்தவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும். அந்த துஆ முஹுல் இபாதா என்ற அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் துஆ செய்வோம் என்று வேண்டி என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.